இன்றைக்கி வாழைக்காய் வச்சு பார்த்திங்கன்னா ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இந்த ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு வாழைக்காயுமே வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம வாழைக்காய் வந்து அப்படியே சேர்த்தும் போது ஒரு சிலருக்கு அது ஒத்துக்காது, வாய்வு இருக்கும். ஸோ அதனால் வாழைக்காயை வந்து வேக வச்சுட்டு அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதோட மேலே இருக்க தோலை வந்து சீவி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப சூடாக இருக்குது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் அது மேலே உள்ள தோலை வந்து சீவி எடுத்துக்கோங்க. ஸோ வாழைப்பழம் உரிப்போம் இல்லையா, ஸோ அது போல் வந்து அந்த தோலை எடுத்துக்கலாம். அதை எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம காய் சீவுவோம் இல்லையா, ஸோ அதை வச்சு இந்த வாழைக்காயை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக வந்து வாழைக்காயை கேரட் சீவுவோம் மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு வாழைக்காயுமே நான் நல்லா துருவி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ ரெண்டு வாழைக்காயுமே துருவி எடுத்துட்டேன். ஸோ வாழைக்காயில் வந்து வறுவல் சாப்பிட்றவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து பொரியல் செஞ்சால் வந்து அந்தளவுக்கு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். துருவி எடுத்துட்டு ஒரு சின்ன பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கூடவே கொஞ்சம் கடுகு, அது கூட கொஞ்சம் கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்ல பொடியாக நறுக்கின வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து சின்ன சின்னதாக வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வாழைக்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்தாதீங்க. வாழைக்காய் வந்து ஏற்கனவே நல்லா வெந்துருச்சு. அதனால் துருவி வச்சுருக்க வாழைக்காயை மட்டும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்து கிளறிட்டு நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இறக்கிட்டா valakkai podi mas வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். சாம்பார் ரசத்துக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்தலை. வாழைக்காய் வந்து ஏற்கனவே வெந்துருச்சு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிட்டோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. சூப்பரான valakkai podi mas வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.